إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد. அடுத்த கேள்வி, ஒரு பெண் ஆணாக மாறுவது அதே போன்று ஆண் பெண்ணாக மாறுவது பற்றிய இஸ்லாத்தின் தீர்ப்பை தெளிவாக விளக்குமாறு கேட்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் நாலாவது அத்தியாயத்தின் நூத்தி இருபத்தி ஓராவது வசனத்தில் சொல்லுகின்றான், வஇன் யதுஊன இல்லா ஷைத்தானம் மரீதா, வரம்பு மீறிய ஷைத்தானை அவர்கள் அன்றி அழைப்பதில்லை. லஅனஹுல்லாஹ், அல்லாஹ் அவனை சபித்திருக்கின்றான். வகால லஅத்தஹிதன்ன மின் இபாதிக நஸீபம் மஃப்ரூதா, ஷைத்தான் அல்லாஹ்விடம் சவால் விடுகின்றான், உனது அடியார்களினின்றும் குறிப்பிட்ட ஒரு சாராரை, எனக்கு உரிய அந்த பங்கு அவர்களை நான் பற்றி கொள்வேன், அவர்களை எடுத்துக்கொள்வேன். வல ஒபில்லன்னஹும், அவர்களை நிச்சயமாக நான் வழிகெடுப்பேன். வல உமன்னியன்னஹும், அவர்களுக்கு நான் ஆசைகளை ஊட்டுவேன். வல ஆமுரன்னஹும், அவர்களுக்கு நான் கட்டளையிடுவேன். ஃபல யுபத்தி குன்ன ஆதானல் அனாம், அவர்கள் மிருகங்களின் காதுகளை கிழிப்பார்கள். வல ஆமுரன்னஹும், மேலும் அவர்களுக்கு நான் கட்டளைகளிடுவேன். ஃபல யுகையிருன்ன ஹல்கல்லாஹ், அவர்கள் அல்லாஹுடைய படைப்பை மாற்றுவார்கள், நிச்சயமாக மாற்றுவார்கள். உமன் யத்தஹிது ஷைத்தான வலியம் மின் தூனில்லாஹி ஃபக்த் ஹஸிர ஹுஸ்ரானம் முபீனா, யார் ஷைத்தானை நண்பனாக எடுக்கின்றார்களோ, நிச்சயமாக அல்லாஹுவை விடுத்து ஷைத்தானை நண்பனாக எடுக்கின்றார்களோ, நிச்சயமாக அவன் மிக தெளிவான நஷ்டத்தை அடைந்து விட்டான். யஇதுஹும், ஷைத்தான் அவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கின்றான். வயுமன்னீஹிம், அவர்களுக்கு ஆசையூட்டுகின்றான். ஒமா யஇதுஹும் ஷைத்தானு இல்லா குரூரா, ஷைத்தான் அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடியதெல்லாம் ஏமாற்றத்தை தான். உலாய்க மஅவாஹும் ஜஹன்னம், அவர்களுடைய தங்குமிடம் நரகமாகும். வலா யஜிதூன அன்ஹா மஹீசா, அதிலிருந்து தப்புவதற்கு எந்த ஒரு இடத்தையும் அவர்கள் அடைந்து கொள்ள மாட்டார்கள். இது நாலாவது அத்தியாயத்தின் நூத்தி இருபத்தி ஓராவது வசனம்.
ஷைத்தானுடைய கட்டளைகளுக்கு யாரெல்லாம் அடிபணிகின்றார்களோ, ஷைத்தான் ஆசை காட்டக்கூடிய விடயங்களுக்கு யாரெல்லாம் அடிபணிகின்றார்களோ, ஷைத்தானுடைய வாக்குறுதிகளை யாரெல்லாம் நம்புகின்றார்களோ அவன் ஷைத்தானுடைய கட்டளைப்படி நடப்பார்கள். அந்த ஷைத்தானும் அல்லாஹ்விடம் சவால் விடுகின்றான், அத்தகையோரை நான் வழிகெடுப்பேன், அவர்களுக்கு நான் கட்டளை கொடுப்பேன், அவர்கள் நிச்சயமாக அதனை செய்வார்கள். அதிலே விசேடமானது என்னவென்றால் அல்லாஹுடைய படைப்புகளை அவர்கள் மாற்றுவார்கள். அவர்கள் அல்லாஹ் படைத்திருக்கின்ற படைப்பிலே எப்படி எப்படியெல்லாம் அவர்களுடைய அற்ப சக்திக்கு முடியுமோ அதனை மிக பெரிதாக நினைத்து கொண்டு சாதனைகளாக கருதி கொண்டு அவர்கள் அல்லாஹுடைய படைப்பை மாற்றுவார்கள். இவ்வாறு ஷைத்தானை நண்பனாக்கி அவனது கட்டளைகளுக்கு அடிபணியக்கூடியவர்கள் நிச்சயமாக தெளிவான நஷ்டத்தை அடையக்கூடியவர்கள். ஷைத்தான் அவர்களுக்கு வழங்கக்கூடிய வாக்குறுதிகளை ஒருபோதும் நிறைவேற்றப் போவதில்லை. ஷைத்தான் அவர்களை ஆசை காட்டி நிச்சயமாக மோசடி செய்வான். எனவே இத்தகைய பாதையிலே பயணிக்கக்கூடியவர்கள் இவற்றை அழகாகவும் மதிப்பாகவும் தன்னுடைய உயர்வாகவும் கருதுகின்றவர்கள் இவர்கள் நரகிலே தங்குவார்கள். அந்த நரகிலிருந்து இவர்களுக்கு தப்புவதற்கு எந்த இடமும் கிடையாது என்ற அடிப்படை விடயத்தை அல்லாஹ் இந்த வசனங்களிலே சொல்லுகின்றான். ஷைத்தானுடைய வழிகாட்டலில் செல்லக்கூடியவர்கள் அவர்களுக்கு அழகான ஆசைகளை ஊட்டி அவர்களுக்கு வாக்குறுதிகளை கொடுத்து அவர்களை ஏமாற்றி நிச்சயமாக நான் வழிகெடுப்பேன் என்று அல்லாஹ்விடம் அவனே சொல்லிவிட்டு வந்துவிட்டான். நரகிற்குரியவர்கள் என அவனால் வழிகெடுக்கப்படுகின்ற ஒரு சாரார் இருக்கின்றனர், அவர்களை நான் எடுத்துக்கொள்வேன் என்று ஷைத்தான் சொல்லுகின்றான். அந்த ஷைத்தானுக்கு அடிமைப்பட்டவர்கள் இன்றைய காலத்திலே அல்லாஹுடைய வழிகாட்டலை புறக்கணித்து, எல்லா காலங்களும் இப்படி நடந்தாலும் கூட இந்த காலத்திலே இதுவரைக்கும் இருந்த கடந்து சென்ற காலங்களை விட விஞ்ஞான வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி, பொருளாதார அபிவிருத்தி என்றெல்லாம் இவர்கள் சொல்லிக்கொண்டு மிகவும் மேம்பட்ட மனிதர்களாக தம்மை நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலே இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் எடுத்து பார்த்தால் அடிமட்ட முட்டாள்தனமான செயல்களிலே இந்த மனித இனம் ஈடுபடுகின்றது. சில வேலைகளை எதற்காக அவர்கள் செய்கின்றோம் என்று அவர்களுக்கே புரிவதில்லை. உண்மை என்னவென்றால் தெளிவான ஒரு இலட்சியம் இல்லாத பாதையிலே செல்லக்கூடியவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு என்ன செய்வதென்றே புரியாது. இந்த ஒரு மனிதன் ஆற்ற வேண்டிய கடமை எதன் மூலம் அவன் ஒரு கொள்கைவாதியாக ஏனைய படைப்புகளை விட சிறந்தவனாக மாற முடியுமோ அதனைத்தான் அல்லாஹ் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றான்.
எனவே இதற்கு மாற்றமாக ஒரு சாரார் நரகிற்கென வாழக்கூடியவர்கள், அந்த வழியை தேர்வு செய்யக்கூடியவர்கள் ஷைத்தானால் நிச்சயமாக வழிகாட்டப்படுவார்கள். அவர்கள் அல்லாஹுடைய கட்டளைகளை விட்டுவிட்டு அந்த ஷைத்தான் ஆர்வமூட்டுவதை, ஆசை காட்டுவதை, அவனுடைய வாக்குறுதிகளை நம்பி அந்த பாதையிலே அவர்கள் செல்லுவார்கள். அதிலே முக்கியமாக அல்லாஹுடைய படைப்பை மாற்றுவார்கள். அவர்களால் முடிந்தது ஏதேதோ ஒரு விடயங்களை செய்துவிட்டு மிகப்பெரிய சாதனையை செய்தவர்கள் செய்தவர்கள் போன்று ஏமாந்து கொண்டிருப்பார்கள். இவ்வாறு அல்லாஹுவை விட்டுவிட்டு ஷைத்தானை நண்பனாக எடுத்து அவனுடைய கட்டளைகளுக்கு அடிபணியக்கூடியவர்கள் நரகிற்கு செல்வார்கள். அதிலிருந்து தப்பக்கூடிய எந்த ஒரு வழியும் அவர்களுக்கு கிடைக்காது. இவ்வாறு அல்லாஹுடைய படைப்புகளை மாற்றுவதிலே ஒரு அம்சத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அத்தகையவர்கள் மீது அல்லாஹுடைய சாபம் உண்டாவதாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி இதனோடு அடுத்ததாக இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்தாவது இலக்கத்திலே சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகி இருக்கின்றது. சஹீஹ் புகாரி பல கிதாபுகளும் இந்த செய்தி பதிவாகி இருக்கின்றது. சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்தாவது இலக்கத்தில் பதியப்பட்ட செய்தி, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது அந்த காலத்திலே இருந்த முறை, அல்லாஹுடைய படைப்பை ஒவ்வொரு காலகட்டத்தின் வளர்ச்சிக்கு ஏற்ப அந்த காலத்திலே அவர்கள் அல்லாஹுடைய படைப்பிலே செய்ய முடியுமாக அதே போன்ற நடைமுறையிலே அவர்கள் செய்து கொண்டிருந்த மாற்றம் என்னவென்றால், உடம்பிலே முகத்திலே சில இடங்களை கிழித்து அந்த இடத்திலே சில பொருட்களை கொண்டு நிரப்பி அந்த இடங்கள், அதாவது பச்சை குத்துவது என்று இன்றைய இதிலே சொல்லுவார்கள், இன்று நாம் காணக்கூடிய விதம். இதே போன்று அன்றைய காலத்தில் செய்திருக்கின்றார்கள். அதே போன்று கண் புருவங்கள், புருவங்களில் உள்ள இந்த மயிர்களை இவற்றை பிடுங்கி அல்லாஹுடைய அந்த படைப்பிலிருந்து படைப்பை அவர்கள் இன்னும் அழகுபடுத்த முயற்சித்திருக்கின்றார்கள். இத்தகையவர்கள் இப்படி யாரெல்லாம் அல்லாஹுடைய படைப்பை மாட் அழகிற்காக லில் ஹுசன் மாற்றுகின்றார்களோ இவர்கள் மீது அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும் என்று அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சபிக்கின்றார்கள். இது அல்லாஹுடைய வேதத்திலும் இருக்கின்றது என்ற செய்தியை மக்களுக்கு சொல்லுகின்றார்கள். அப்போது அல்லாஹுடைய அல் குர்ஆனை அதிகம் அதிகம் படிக்கக்கூடிய ஒரு பெண், பனு அசத் என்ற கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு பெண், உம்மு யாக்கூப் என்ற அந்த பெண்ணுக்கு சொல்லப்படும். இந்த பெண் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவர்கள். குர்ஆனை படித்தால், ஹதீஸை படித்தால் தான் எங்களுக்கு சரியான அறிவு கிடைக்கும். இப்போது அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி சபிக்கின்றார்களே, இது குர்ஆனிலும் இருக்கின்றது என்று சொன்ன உடனேயே அவர்கள் வந்து விட்டார்கள். குர்ஆனிலே எங்கே இருக்கின்றது? நீங்கள் இப்படி ஒரு செய்தியா செய்தியை சொல்லுவதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. அதே போன்று இந்த பச்சை குத்தக்கூடியவர்கள், அதுபோன்று இந்த கண் புருவங்கள் இருக்கக்கூடிய முடிகளை பிடுங்கக்கூடியவர்கள், இவர் அழகிற்காக அல்லாஹுடைய படைப்பை மாற்றக்கூடியவர்களுக்கு நீங்கள் சபித்திருக்கின்றீர்கள் என்று சொன்னபோது அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் சபித்தவர்களை நான் சபிக்காமல் ஏன் இருக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். வஹுவ ஃபீ கிதாபில்லா, அது அல்லாஹுடைய வேதத்தில் இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு ஒரு குர்ஆன் வசனத்தை அவர்கள் ஆதாரமாக காட்டுகின்றார்கள். எப்படியோ இவ்வாறு அல்லாஹுடைய படைப்பிலே ஒரு சிறு சிறு மாற்றங்கள், உடம்பை கிழித்து அதற்கு ஏதாவது பொருட்களை உள்ளே வைத்து அப்படியே அதனை குணம் குணமாக விடுவது, அந்த நேரத்திலே அந்த அதாவது பச்சை குத்தும் போது எப்படி ஒரு பொருளை உள்ளே நுழைத்து அதனுடைய அதிலே உருவங்கள் அழகான படங்கள் வெளிப்படுவதை அழகாக கருதுகின்றார்களோ, இதே போன்ற விடயம் நபியுடைய காலத்திலே நடந்திருக்கு நடந்திருக்கின்றது. இன்னும் ஒரு ஹதீஸ்லேயே அது வருகின்றது. அதே போன்று கண் புருவங்களில் உள்ள மயிர்களை பிடுங்குவது இன்றும் நடக்கின்றது. அதே போன்று பற்களை தேய்த்து பல் பல் பற்களுக்கு இடையில் இடைகளை அல்லது அதனுடைய அமைப்புகளை மாற்றுவது என்பது அழகிற்காக இப்படி செய்யக்கூடிய ஒவ்வொரு சாராரையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையிலே அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சபிக்கின்றார்கள். அது பற்றி கேள்வி வந்தபோது அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சபித்தவர்களை நான் ஏன் சபிக்காமல் இருக்க வேண்டும் என்று மிக தெளிவாக சொல்லுகின்றார்கள். இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், அல் முகையிராத்தி ஹல்கல்லாஹ், இவர்கள் அல்லாஹுடைய படைப்பை மாற்றக்கூடியவர்கள். இதுதான் அதாவது ஒருவர் ஆண் பெண்ணாக மாறுவது, பெண் ஆணாக மாறுவது என்று இன்றைய நவீன காலத்தில் ஆண் உறுப்பை மாற்றி பெண் உறுப்பாக அறுவை சிகிச்சை மூலம் மாற்றுகின்றார்கள். அதே போன்று பெண்களுக்குரிய உறுப்புகளை அகற்றிவிட்டு, மார்பகங்கள் என்றால் அவற்றை அகற்றிவிட்டு சாதாரண ஆண்களை போன்று மாற்றுகின்றார்கள். இப்படி அவர்களால் முடிந்த சிறு மாற்றம், ஒட்டுமொத்தமாக ஒரு ஆணை ஒரு பெண்ணாக அவர்களால் மாற்ற முடியாது. வெறுமனே அறிவு என நினைத்து, உயர்ந்தவர்கள் என்று நினைத்து அவர்கள் இப்படி அல்லாஹுடைய படைப்பிலே மாற்றங்களை செய்ய முயற்சிக்கின்றார்கள். அவர்களால் அதனை முழுமையாக செய்யவும் முடியாது. இதற்கு நல்ல ஒரு உதாரணம், உலகிலேயே மிகப்பெரிய வசதி வாய்ப்புகள் படைத்தவர்கள் ஒருவராக இருந்த மைக்கேல் ஜாக்சன். கருப்பு தோலை கொண்டிருந்த அந்த பாடகன் தன்னுடைய தோலை வெள்ளையாக மாற்ற வேண்டும் என்று தோலை மாற்றி அறுவை சிகிச்சை மூலம் அழகுக்காக இப்படி அல்லாஹுடைய படைப்பை மாற்ற முனைந்தவர் இறுதியிலே அதனால் பட்ட வேதனைகள், அதற்காக அவர் செய்த செலவுகள், அதனால் பட்ட சிரமங்களை அவர் உயிரோடு இருந்தால் இன்று அவர் சில வேளை சொல்லக்கூடும் மரணித்து விட்டார். எனவே அல்லாஹுடைய படைப்பை மாற்றுவதென்பது இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிக்காத விடயம். இதனுடைய தொடர் இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளிப்பாக முன்வைக்கின்றோம். இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மற்றொரு ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே, சஹீஹ் புகாரியிலே ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலாவது இலக்கத்தில் பதிவாக பதிவாகி இருக்கின்றது. சஹீஹ் புகாரியிலே ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலாவது இலக்கத்தில் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், லஅன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முஹன் முஹன்னிசீன் மினர் ரிஜால் வல் முத்தரஜ்ஜிலாத் மினன் நிசா. அதாவது ஆண்களினின்றும் ஆணும் பெண்ணும் அல்லாத அலி என்று சொல்வார்கள், புதிய சொல் திருநங்கை என்ற ஒரு வார்த்தையை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். எப்படியோ ஆண் பெண் இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு ஒன்றாக குறைபாடுள்ள ஒரு மூன்றாவது ஒரு பாலினமாக அலி என்ற ஒரு இனம் குறிக்கப்படுகின்றார்கள். இப்படி ஆண்களாக இருந்து, அதாவது சிறந்த முறையிலேயே ஆணாக இருக்கக்கூடிய ஒருவர் இப்படி தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது, அலியை போன்று தன்னை காட்டிக் கொள்வது, திருநங்கையாக தன்னை காட்டிக் கொள்வது, மாறுவது. அதே போன்று பெண்களினின்றும் ஆண்களை போன்று தங்களை, அதாவது அந்த காலத்திலே ஒரு ஆண் பெண்ணாக மாறுவது என்பது இப்படித்தான் சாத்தியமாக இருந்தது. அதாவது நல்ல நிலையிலே ஆணாக இருக்கக்கூடிய ஒருவர் மூன்றாவது குறைபாடுள்ள ஒரு ஒரு சில மனிதர்களையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இதனை அலி என்று பொதுவாக ஏற்கனவே சொல்வார்கள். இப்போது திருநங்கை என்ற ஒரு பெயரை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். இரண்டிற்கும் இடைப்பட்டவர்கள். இவர்களுடைய பாலுறுப்புக்களும் அப்படி சிலருக்கு இருசாராருக்கும் உள்ள பாலுறுப்புக்கள், அல்லது சிலருக்கு இரண்டுக்குமே இல்லாத வெறுமனே அவர்களுடைய மலம் வெளியேற, அதாவது சலம் நீர் வெளியேறக்கூடிய ஒரு அமைப்பு மட்டும், இப்படியான ஒரு வித்தியாசமான அமைப்புகளிலே இருப்பதாக எழுதுகின்றார்கள். எப்படியோ இந்த ஆணும் பெண்ணும் சாராத ஒரு சாரார் அலி என்று இருப்பது நாம் அனைவரும் அறிந்தது.
அதே நேரத்தில் உண்மையிலேயே ஒரு ஆணாக அல்லது பெண்ணாக இருக்கக்கூடியவர்கள் வேறு ஒரு அந்த மூன்றாவது சாராராக அல்லது பெண்ணாக இருக்கின்ற ஒருவர் ஆணை போன்று அந்த இப்படி குறைபாடுகள் உள்ள ஒருவர் ஆணை போன்று தன்னை காட்டிக்கொள்ள முற்படுவது, இதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக அவர்களை சபித்தார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியை பற்றி அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். சஹீஹ் புகாரிலே பதிவாகி இருக்கின்றது. எனவே நாம் முதலில் சொன்ன அல் குர்ஆன் வசனம், அதே போன்ற அந்த ஹதீஸ், அதனோடு இந்த ஹதீஸ், இந்த ஹதீஸ் மிக தெளிவாக சொல்லுகின்றது, தன்னை வேறொரு பாலினமாக மாற்றுவது என்பது அல்லாஹுடைய சாபத்திற்குரியது. அவர்கள் மீது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சபித்திருக்கின்றார்கள். எனவே இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இன்று அதனுடைய வளர்ச்சியாக, அதாவது ஒருவர் அந்த காலத்திலே வெறுமனே ஆடைகளை மாற்றுவதும் தங்களை அதாவது ஒரு ஆணாக இருக்கக்கூடியவர் பெண்ணை போன்று பெண்ணுக்கு சில வேளைகளிலே சில வித்தியாசங்கள் தென்படுகின்ற போது உண்மையான ஆணாக இருக்கக்கூடிய ஒருவர் பெண்களின் பக்கம் சார்ந்து பெண்களுடைய ஆடைகளை அணிந்து அப்படியான மாற்றங்களை இன்றும் கூட சில பகுதிகளில் நாங்கள் காணலாம். இப்படியாக காட்டிக்கொள்வது. அதே போன்று பெண்ணாக இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு சில வேளை பெண்ணுக்குரிய அடையாளங்களிலே வெளியிலே தென் பெரிதாக தென்படாத ஒரு நிலையில் அவர்கள் ஆண்களை போன்ற ஆடை அணிந்து தங்களை ஆண்களாக வெளிப்படுத்துவது, இது அல்லாஹுடைய சாபத்திற்குரியது. அதே நேரத்தில் இன்றைய விஞ்ஞான வளர்ச்சி என்று சொல்லிக்கொண்டு தேவையான மனிதனுக்கு பயன்படக்கூடிய எத்தனையோ விடயங்களை செய்திருக்கின்ற இந்த விஞ்ஞானம், அதிலே மனிதனுக்கு எந்த விதத்திலும் தேவையற்ற பிரயோஜனமற்ற வீணாக மனிதனுக்கு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய இந்த பாலின மாற்ற அறுவை சிகிச்சை என்பதை அறிமுகப்படுத்துகின்றார்கள். பெரும் தொகையான பணத்தை செலவழித்து உடலுக்கே ஒவ்வாத வெறுமனே அந்த உறுப்புகளை மாற்றுகின்றார்கள். அது எந்த விதத்திலும் உடலோடு ஏனைய பகுதிகளோடு உடன்படக்கூடியதல்ல. இதனை ஒரு சாதாரண உதாரணத்தின் மூலம் தெளிவுபடுத்துவதென்றால், ஒரு சாதாரண வாகனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வாகனத்திற்கு வேறு ஒரு வகையிலே தயாரிக்கப்பட்ட ஒரு வாகனத்தின் பகுதிகளை பொருத்தும் போது சில வேளைகளிலே அதனோடு அது அதனை பொருத்தக்கூடியதாக அமைந்தால் கூட அதனுடைய செயற்பாட்டில் வித்தியாசங்கள் முறையாக அது தொழிற்படாத ஒரு விடயம் நாம் சர்வசாதாரணமாக அறிந்தது. ஒரு ஒரு வாகனத்தை எடுத்துக்கொண்டால் அதற்கே உரிய ஒரு பாக பாகம் கிடைப்பதை போன்று வேறு எந்த ஒரு பாகத்தையும் நாம் அங்கீகரிக்கப் போவதில்லை. காரணம், அந்த வாகனத்தோடு முழுமையாக அந்த பாகம் எவ்வளவுதான் இருந்தாலும் ஒன்றி போவதில்லை, ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும். அதே போன்றுதான் ஒரு ஆணுக்குரிய எத்தனையோ செயற்பாடுகள் அல்லாஹ்வுடைய ஒரு மனித படைப்பை சிந்தித்து பார்த்தால், ஆய்வு செய்து பார்த்தால் மிகப்பெரிய உண்மைகளை கண்டுகொள்ள முடியும். அதே போன்று அதற்கு பொருத்தமில்லாத ஒரு ஆணை பெண்ணாக மாற்றுவது என்று பெண்ணை ஆணாக மாற்றுவது என்பது வெறுமனே ஒரு மனித இனத்திற்கு எந்த விதத்திலும் அவசியமில்லாத, மனிதனால் சாத்தியப்படாத ஒன்றை ஏதோ தன்னுடைய திறமையை வெளிக்காட்டுவதற்காக தன்னால் எல்லாம் முடியும் என்ற ஒரு மமதையிலே இன்று தங்களிடம் இருக்கக்கூடிய அந்த பணத்தை கொண்டு தங்களுக்கே நோவினையை அழிவை தேடிக்கொள்கின்றார்கள். எனவே இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இது வன்மையாக கண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலம் இவர்களை சபித்திருக்கின்றான். இது ஷைத்தான் அல்லாஹுடைய அடியார்களிடம் அடியார்களிலிருந்து யாரையெல்லாம் தன்னுடைய பங்காக எடுத்துக்கொண்டானோ அவர்களுக்கு ஷைத்தான் இடுகின்ற கட்டளையின் அடிப்படையில் இவர்கள் அல்லாஹுடைய படைப்பை மாற்ற முயற்சிக்கின்றார்கள். இதுதான் இதனுடைய சுருக்கம். இது பற்றி சிறந்த ஒரு ஹதீஸ் சஹி முஸ்லிமிலே நபியுடைய காலத்திலே நடந்த ஒரு சம்பவத்தை கொண்டு நாம் தெளிவு வரலாம். நூத்தி பதினாறாவது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. துஃபைல் பின் அம்ர் என்ற சஹாபி. இந்த சஹாபி தௌஸ் கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள். ஆரம்பத்திலே நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த சத்தியத்தை சொல்லி மக்கள் நபி அவர்கள் பிறந்த அந்த பூமி மக்காவிலே இதனை முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கு முன்வரவில்லை. ஒரு சிலர் தான் ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு பெரிய ஒரு சக்தியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கவில்லை. எனவே பல இடங்களிலும் இடம் தேடினார்கள். அப்போது இந்த துஃபைல் பின் அம்ர் என்று சொல்லக்கூடிய அவர்கள் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு கோட்டையை முன்வைத்து அதிலே நீங்கள் அடைக்கலம் தேடுகின்றீர்களா, அதனை தரவா என்று கேட்டார்கள். நபி அவர்கள் அதனை ஒப்புக்கொள்ளவில்லை. பிறகுதான் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் சென்று ஒரு இஸ்லாமிய ஆட்சி மலர்ந்தது. அது ஒரு தனி விடயம். எப்படியோ இந்த சஹாபி மதீனாவிற்கு மதீனாவிலே ஒரு இஸ்லாமிய ஆட்சி வந்ததும் இவரும் இவருடைய கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு நண்பரும் சேர்ந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். ஊர்கள் மாறும்போது ஒரு சிலருக்கு ஒவ்வாமை, அலர்ஜிக் ஏற்படுவது நாம் அறிந்தது. அந்த அடிப்படையிலே மக்காவிற்கு ஹிஜ்ரத் சென்ற பலருக்கும் நோய்கள், காய்ச்சல் போன்றவை வந்தன. அப்படி இந்த துஃபைல் பின் அம்ர் என்று சொல்லக்கூடியவரின் நண்பர் அவரும் ஹிஜ்ரத் செய்து மதீனா சென்றார். அவருக்கு ஒரு வகையான நோய் ஏற்பட்டது. விரல் மூட்டுக்கள், ஜாயின்ஸுகளிலே, கைவிரல் மூட்டுக்களிலே வீக்கம் ஏற்பட்டு நோவு கொடுத்து கொண்டிருந்தது.
இந்த மனிதர், இந்த முஸ்லிம் என்ன செய்தார்? அந்த விரல்களை வெட்டி வீசிவிட்டார். அந்த அளவிற்கு அது வேதனைக்குரியதாக இருந்திருக்கின்றது. வெட்டி வீசிவிட்டார். எப்படியோ அவர் மரணித்ததன் பிறகு இந்த துஃபைல் பின் அம்ர் என்பவர் தன்னுடைய நண்பரை கனவிலே காணுகின்றார். கனவிலே காண்டபோது அவர் சுவனத்தில் இருப்பதாகவும் அதே நேரம் அவருடைய கைகள் மூடப்பட்டிருப்பதை காணுகின்றார். அப்போது துஃபைல் பின் அம்ர் கனவிலே கேட்கின்றார், உங்களுடைய இரு கைகளும் மூடப்பட்டிருக்கின்றதே, என்ன விடயம் என்று அம்ர் பின் துஃபைல் பின் அம்ர் கேட்கின்றார். அதற்கு அவர் சொல்லுகின்றார், இந்த வார்த்தை நாம் இந்த இடத்திலே மிகவும் கவனிக்க வேண்டிய வார்த்தை, லன் நுஸ்லிஹ மின்க மா அஃசத்த, நீயாகவே கெடுத்துக்கொண்ட கெடுத்துக்கொண்டதை ஒருபோதும் நாங்கள் சீர்படுத்த மாட்டோம் என்று எனக்கு சொல்லப்பட்டு விட்டது என்று அவர் சொல்லுகின்றார். அதாவது வெறுமனே, அதாவது நோய் ஏற்பட்டு அதனுடைய சிரமம் காரணமாக, வலி காரணமாக ஒருவர் தன்னுடைய அந்த விரலை வெட்டுகின்றார். அவருடைய அல்லாஹுடைய படைப்பை மாற்றுகின்ற எந்த நோக்கமும் கிடையாது. நோவிலே தன்னுடைய உறுப்புக்கள் விரல் விரல்களை அவர் வெட்டி விடுகின்றார் அந்த நோவிலிருந்து விடுபடுவதற்காக. இவருக்கு கூட சுவனம் செல்வதற்கு தகுதியாக இருந்த இவருக்கு கூட அவராகவே தன்னுடைய உடம்பின் பகுதியை கெடுத்து கொண்டதை நாம் சீர் சீர் செய்ய மாட்டோம் என்று சொல்லப்படும் அளவிற்கு இஸ்லாம் இந்த அளவு வன்மையாக உடல் உறுப்புகளை சிதைப்பதை, அல்லாஹுடைய படைப்பை மாற்றுவதை கண்டிக்கின்றது. அதன் பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை ஏற்று இருந்தாலும் அல்லாஹும்ம வலியதைஹி ஃபக்ஃபிர், யா அல்லாஹ் அவருடைய இரு கரங்களையும் நீ மன்னித்தருள்வாயாக என்று துஆ செய்தார்கள். எதனை காட்டுகின்றது என்றால், மனிதன் நினைப்பது போன்று மனிதனுடைய உடம்போ உயிரோ மனிதனுக்கு சொந்தமானதல்ல. இது அல்லாஹ் படைத்தது, அல்லாஹுடைய படைப்பு, அல்லாஹுக்கு சொந்தமானது. நாம் நினைத்தவாறு நினைத்த விதத்திலே நாம் பயன்படுத்த முடியாது. எனவேதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், விசுவாசிகளிடம் அவர்களுடைய உயிரையும் உடலையும் சுவனத்திற்கு சுவனத்திற்கு பகரமாக நாம் வாங்கி கொண்டோம் என்று சொல்கின்றான். எனவே யாரெல்லாம் அல்லாஹுக்காக எம்மை முற்றுமுழுதாக எமது உடல் உயிர் அனைத்தையும் தியாகம் செய்கின்றோமோ அவர்கள்தான் சுவனம் சொல் செல்ல முடியும். எனவே இந்த உடம்பை எமக்குரியதாக நினைத்து நாம் நினைத்தவாறெல்லாம் மாற்ற முடியாது.
அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த அமைப்பிலே எந்த மாற்றமும் செய்யக்கூடாது. அதிலே இந்த உறுப்புக்களை மாற்றி ஒட்டுமொத்தமாக ஆணையே பெண்ணாக மாற்றி கொண்டது போன்று தம்பட்டம் அடிப்பது, இப்படி நினைப்பது அல்லாஹுடைய சட்டத்திற்கும் மிக பிழையானது, மிக கடினமான தண்டனையை தரக்கூடியது. இது ஷைத்தானின் வழிகாட்டலால் நரகிற்குரியவர்களுக்கு அவனுடைய கட்டளைப்படி அவர்கள் செய்யக்கூடிய செயல். ஒரு முஸ்லிம் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாது. எனவே ஆண் பெண்ணாக மாறுவதென்பது, பெண் ஆணாக மாறுவது என்று கூறிக்கொண்டு வெறுமனே ஒரு சில உறுப்புகளை மாற்றிவிட்டு அதனால் ஆயிரம் பிரச்சினைகளை எதிர்கொண்டு மிகப்பெரிய பணத்தை செலவழித்து இப்படியெல்லாம் செயற்படுவது ஷைத்தானுடைய அடிமைகள் ஷைத்தானுடைய கட்டளைக்கேற்ப அல்லாஹுடைய படைப்பை மாற்ற முயற்சிப்பது. இப்படியானவர்கள் நரகிலிருந்து தப்புவதற்கு அவர்கள் இடம் இடமே பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். அல்லாஹுடைய படைப்பிலே இப்படி மாற்றம் செய்ய விளைகின்றவர்களை தன்னுடைய தூதர் மூலம் அல்லாஹ் சபித்திருக்கின்றான். எனவே இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் ஆண் பெண்ணாக மாறுவதென்பது, பெண் ஆணாக மாறுவதென்பது மிக பிழையான ஒரு மிக மோசமான கடுமையான தண்டனையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு குற்றமாகும் என்பதே குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய உண்மை. இதனை ஒரு முஸ்லிம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இத்தகைய செயல்களிலே ஈடுபடக்கூடாது. இது இப்படி ஈடுபடக்கூடியவர்கள் அல்லாஹுடைய வழிகாட்டலை புறக்கணித்து ஷைத்தானுடைய ஏவல்களை ஏற்று நடக்கின்றார்கள் என்பதே உண்மையாகும். இதில் இதிலிருந்து முற்றாக ஒரு முஸ்லிம் தவிர்ந்து கொள்ள வேண்டும்.